இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு சமாதானத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகமங்களின் ஜெபம் என்கின்ற தலைப்பின் கீழ் நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஜெபம் என்னவென்றால் யோசுவாவின் ஜெபம். யோசுவாவின் ஜெபம் என்பது யோசுவா இது பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டிலிருந்து பதினாலு வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த யோசுவாவின் ஜெபத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, அந்த ஜெபத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன என்பதை குறித்து நாம் இந்த காணொலியிலே பார்க்கிறோம். யோசுவாவின் ஜெபம் என்ன என்று பார்க்கும் பொழுது யோசுவா பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டிலிருந்து பதினான்கு வசனங்கள். இந்த ஜெபத்தினுடைய பின்புலம் என்ன என்று பார்க்கும் பொழுது அந்த எமோரியர்களுக்கும் யோசுவா தலைமையிலான இஸ்ரவேலர்கள் இடையே நடைபெறக்கூடிய யுத்தம் நடைபெற இருக்கிறது. அந்த யுத்தத்தில் இஸ்ரவேலர்கள் வந்து எமோரியர்களை ஜெயிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு அந்த பன்னிரெண்டு நாளிகை வந்து நேரம் பத்தாமல் பத்தாமல் இருக்கிறது. எனவே அவர்களுக்கு வந்து பகல் நேரம் அதாவது அதிகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக யோசுவா கர்த்தரை நோக்கி கர்த்தரை நோக்கி இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அது என்னென்று பார்க்கும் பொழுது யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக, சூரியனே நீ கெபியோன் மேலும் சந்திரனே நீ அயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான். அப்பொழுது ஜனங்கள் சங்க தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிகட்டு மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. இது யாசேரின் பள்ளத்தாக்கில் இது யாசேரின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கவில்லையா? அப்படியே சூரியன் அஸ்தமிக்க தீவிரிக்காமல் ஏறக்குறைய பகல் முழுவதும் நடுவானத்தில் நின்றது என்று வேதாகமம் குறிப்பிடுகிறது. அதே போன்று இந்த பதிமூன்றாம் வசனம் பதினான்காம் வசனம் வந்து முக்கியம். அது என்னவென்றால், இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்ட அந்நாளை ஒத்த நாள் அதற்கு முன்னும் இல்லை அதற்கு பின்னும் இல்லை. கர்த்தர் இஸ்ரவேலருக்காக யுத்தம் பண்ணினார் என்று வேதாகமம் குறிப்பிடுகிறது. அப்பொழுது யோசுவா வந்து தேவனிடத்தில் பேசி என்றால் ஜெபம் பண்ணி அவர் வந்து இஸ்ரவேலர்கள் பார்க்கும்படியாக கர்த்தரை நோக்கி, சூரியனே நீ கெபியோன் மேலும் சந்திரனே நீ அயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்று அவர் அவர் வேண்டிக் கொண்டார். அப்படி வேண்டின மாத்திரத்தில் பகல் நேரம் இது முழுவதும் சூரியனும் சந்திரனும் அதே இடத்தில் நின்றது. யோசுவாவின் ஜெபம் வந்து எந்த இடத்தில் நடைபெற்றது என்று பார்க்கும் பொழுது, அதாவது அஜிலோன் என்ற பள்ளத்தாக்கில் அஜிலோன் என்கின்ற பள்ளத்தாக்கும் கிபியோன் என்ற இடம், இந்த இந்த இரண்டு இடங்களுக்கு இடையே ஒரு பள்ளத்தாக்கு இருக்கிறது. அந்த பள்ளத்தாக்கின் இடையே தான் அந்த போர் நடைபெற்றது. இந்த இடத்திலே வந்து பகல் நேரம் அதிகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அஜிலான் பள்ளத்தாக்கு மற்றும் கிபியோன் பள்ளத்தாக்கின் மேல் சூரியனும் சந்திரனும் அப்படியே நின்றது என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த இடங்கள் எங்கே இருக்கிறது என்றால், எருசலேமிலிருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் அந்த தூரத்தில் இருக்கிறது. இதுதான் வந்து காசா காசா ஸ்ட்ரிப் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் இடையே இருக்கிற போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சூரியன் அசையாமல் நிற்பது என்பது பூமி தன்னைத்தான் சுற்றுவதை நிறுத்துவது என்பதுதான் அதனுடைய அது பொருள். ஏனென்றால் சூரியன் வந்து சுற்றுவது கிடையாது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வருகிறது. அதே போன்று சந்திரனும் இது பூமியை சுற்றி கொண்டு வருகிறது. ஒரு பூமியை ச அந்த சந்திரன் வந்து ஒரு தடவை சுற்றி வருவதற்கு ஒரு மாதம் ஆகிறது. அப்பொழுது இந்த பூமியும் சந்திரனும் தன்னைத்தான் சுற்றி வருவதை நிறுத்தி கொண்டு விட்டன என்பதுதான் வந்து சூரியனை அசையாமல் நில் என்பதற்கு பொருள் வந்து அதுதான். இது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரத்திற்கும் குறைவாக அதை வந்து பூமியானது தன்னைத்தானே சுற்றுவதை நிறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த பூமியானது தன்னைத்தானே சுற்றுவதை நிறுத்தி கொண்டால் அதனால் ஏற்படும் விளைவுகள் என்ன என்பது, இது விளைவுகள் என்ன என்பதை நாம் வந்து அறிவியல் பூர்வமாக அதை நாம் வந்து பார்த்தோம் என்றால் நமக்கு வந்து மிக எளிதாக புரியும். தேவன் செய்த இந்த ஒரு அற்புதமானது எந்த அளவிற்கு மிக பயங்கரமான, எந்த அளவிற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அற்புதம் என்பதை நம்மால் வந்து சரியாக இது புரிந்து கொள்ள முடியும். நாம் வந்து இந்த பூமி தன்னைத்தானே சுற்றுவதை நிறுத்தி கொண்டால் என்ன விளைவுகள் இந்த பூமிக்கு ஏற்படும், என்ன ஆபத்தான காரியங்கள் இந்த பூமிக்கு ஏற்படும் என்பதை இந்த ஒரு ப பதிவை பார்த்துவிட்டு வந்து யோசுவா ஜெபத்தில் இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நான் வந்து படிக்கலாம். ஒரு மனிதர் தன்னுடைய வாகனத்தில் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் அவர் பயணித்து கொண்டிருக்கிறார் என்றால் அந்த மனிதரும் அந்த வாகனத்தோடு சேர்ந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து கொண்டிருப்பார். அப்பொழுது அந்த அந்த வாகனம் அது திடீரென திடீரென நின்றுவிட்டது என்றால் அந்த மனிதர் அதே வேகத்தில் அவர் வந்து தூக்கி எறியப்படுவார். நூறு கிலோமீட்டர் வேகத்தில் தூக்கி எறியப்படுவார். இந் இதுதான் வந்து அறிவியல் உண்மை. இதை நாம் வந்து சரியாக நாம் வந்து மனதில் வைத்து கொண்டோம் என்றால் இந்த பூமியானது நின்றதென்றால் அதற்கு ஏற்படக்கூடிய அழிவுகள் என்ன என்பதை நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். அதாவது பூமியானது ஒரு மணிக்கு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி கொண்டிருக்கிறது. அப்பொழுது பூமி சுற்றி கொண்டிருக்கிறது என்றால் அந்த பூமியோடு சேர்ந்திருக்கக்கூடிய அனைத்துமே அதே மணி வேகத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி கொண்டிருக்கிறது. அதாவது பூமியின் மேல் மேல்பரப்பில் இருக்கக்கூடிய தண்ணீர், நாம், அது மனிதர்கள், விலங்குகள், எல்லா விதமான எல்லா விதமான உயிரினங்கள், நாம் கட்டிட கட்டிடங்கள் எல்லாமே சுற்றி கொண்டிருக்கின்றன. அவ்வாறு சுற்றி கொண்டிருப்பதின் காரணமாகத்தான் நம்மால் வந்து சரியாக இந்த பூமியிலே வாழ முடிகிறது. அதே போன்று நம்மால் சரியாக இந்த பூமியிலே நிலை நிற்க முடிகிறது. அதாவது பூமியானது அதனுடைய சுழற்சியிலிருந்து அது வந்து நின்றுவிட்டது என்றால் இந்த பூமியின் மேற்பரப்பிலிருந்து இருக்கக்கூடிய நாம் வந்து அதே வேகத்தில் ஒரு துப்பாக்கி குண்டினுடைய வேகத்திலே நாம் அனைவருமே இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கட்டிடங்கள், மரங்கள், செடிகள் மற்றும் உயிரினங்கள் அனைத்துமே வந்து பூமியை விட்டு விண்வெளிக்கு நாம் வந்து எல்லோருமே எல்லோருமே வந்து தூக்கி எறியப்படுவோம். அதன் காரணமாக க கடல் அலைகள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் அடிகள் மூவாயிரம் அடி தூரத்திற்கு கடல் அலைகளும் அவைகள் வந்து ஏற்பட்டு மிகப்பெரிய சுனாமிகளை அது வந்து உருவாக்கக்கூடும். அதே போன்று இந்த பூமி இருக்கக்கூடிய வளிமண்டலமும் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி கொண்டிருப்பதால் அது பூமி உடனே நின்றவுடன் அதற்கு வளிமண்டலமானது சுழல் காற்றுகள், சூறாவளிகள் இந்த பூமியில் உண்டாக்கப்படும். அப்பொழுது அனைவருமே தூக்கி எறியப்படுவோம். அதே போன்று என்ன நடக்கும் என்றால், அந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கோர் என்று சொல்லக்கூடிய பூமியின் மத்திய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏற்ப ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அந்த மாற்றத்தின் காரணமாக பூமியிலே மிகப்பெரிய நில அதிர்வுகள், நில அதிர்ச்சிகள் ஏற்பட்டு பூமியானது பிளக்கப்படும். அவ்வாறு பிளக்கப்படுவதன் காரணமாக எரிமலைகள் அது வெடிக்கப்படும். அதே போன்று இந்த பூமியானது சுற்றி கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் பூமியை சுற்றி மிகப்பெரிய ஒரு காந்த மண்டலமானது ஏற்படுத்தப்படுகிறது. அந்த காந்த மண்டலமானது பூமியை இது விண்வெளியிலிருந்து வரக்கூடிய மிக மிக அதிபயங்கரமான ஆபத்தான கதிர்வீச்சுக்களிலிருந்து நம்மளுடைய பூமியை பாதுகாக்கிறது. அவ்வாறு இந்த பூமி நின்றுவிட்டதென்றால் அந்த காந்த புயமும் நின்றுவிடும். அப்பொழுது நின்றுவிட்டதன் காரணமாக இது விண்வெளி மற்றும் பூமியிலிருந்து வரக்கூடிய அனைத்து கதிர்வீச்சுக்களும் பூமியை நேரடியாக தாக்கும். அவ்வாறு நேரடியாக தாக்கும் பொழுது கடல் நீர்கள் எல்லாமே ஆவியாகி சென்றுவிடும். அதே போன்று பூமியில் இருக்கக்கூடிய அது வளிமண்டலமானது ஒரு நொடி பொழுதிலே எல்லாமே எரிந்துவிடும். பூமியானது தீ பிளம்பாகவும் தீக்கரையாக மாறிவிடும். பூமியானது தன்னைத்தானே சுற்றுவதை ஒரு மணி துளிகள் அதை வந்து நிறுத்தினால் எந்த விதம் எந்த விதமான பாதகம், என்ன விதமான அபாயகரமான காரியங்கள் இந்த பூமிக்கு நிகழும் என்பதை நாம் வந்து ஒரு அறிவியல் பூர்வமாகவும் விஞ்ஞான பூர்வமாகவும் நாம் தெரிந்து கொண்டோம். அப்பொழுது யோசுவா செய்த ஜெபத்திலே எந்த அளவிற்கு தேவன் வந்து செயல்பட்டு இருந்தால் தேவன் வந்து இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒரு சிறு மண் துகள் கூட அது வந்து பூமியை விட்டு இது வெளியேறாமல் இந்த பூமியையும் பாதுகாத்து இந்த பூமி தன்னைத்தானே சுற்றுவதையும் நிறுத்தி கொண்டு இந்த பூமியை வந்து காப்பாற்றி காப்பாற்றியிருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது இந்த வேதாகமத்தில் கொடுக்கப்பட்ட அற்புதங்களிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு அற்புதமாக இருந்திருக்கிற வேண்டும். ஒரு மனிதன் செய்த அந்த ஒரு ஜெபத்தின் காரணமாக தேவன் வந்து இந்த அளவிற்கு ஒரு அற்புதத்தை செய்வதற்குண்டான ஒரு காரணம் என்ன? அப்பொழுது அவர் அப் அப்படிப்பட்ட ஒரு ஜெபமானது அவர் செய்த ஜெபத்தினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதைத்தான் இப்பொழுது பார்க்கிறோம். இது முதல் பாடம் என்ன, முதல் முக்கியத்துவம் மற்றும் முதல் முக்கியத்துவம் என்னவென்றால் தேவன் மேல் யோசுவா வச்சிருந்த மிக அசைக்க முடியாத விசுவாசம் மற்றும் நம்பிக்கை. இன்னும் ஒரு சில சமயங்களிலே நான் வந்து தேவனிடத்தில் கேட்கும் பொழுது ஒரு சில ஒரு சில சமயங்களிலே தயங்கி தயங்கித்தான் நான் வந்து தேவனிடத்தில் கேட்போம், இது நடக்குமோ நடக்காதோ என்கின்ற ஒரு தய இன்னொரு தயக்கத்திலே ஒரு வேளை நம்ம நாம் வந்து ஜெபம் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல பார்க்கும் பொழுது இப்பொழுது நடைபெறுகின்ற அற்புதமானது மிகப்பெரிய ஒரு அற்புதம். இந்த ஒரு அற்புதத்தை அவர் வந்து மிக மிக சாதாரணமாக தேவனிடத்திலே அவர் மிக அவர் கேட்கிறார் என்றால் அவரிடத்திலே அவர் அது யோசுவாவிற்கு தேவனிடத்திலே இருக்கக்கூடிய இது விசுவாசத்தினுடைய ஆழம் நமக்கு இது புரிய வரும். அவர் எந்த அளவிற்கு தேவனிடத்திலே ஒரு விசுவாசம் வைத்திருந்தால் இவ்வளவு பெரிய ஒரு அற்புதத்தை செய்வதை சர்வசாதாரணமாக அவர் தேவனிடத்திலே அவர் அவர் வந்து தன்னுடைய ஜெபத்தின் மூலமாக அவர் அவர் கேட்டிருக்கிறார் கேட்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரிய வருகிறது. அதற்கு மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால் தேவனிடத்திலே அவர் அவர் வைத்திருந்த மிக முக்கியமான ஒரு மிக ஆழமான ஒரு விசுவாசம் என்பது நமக்கு இது புரிய வருகிறது. ஏனென்றால் ஜெபத்திலே வந்து மிக முக்கியமான ஒரு பங்கு வகிப்பது இது விசுவாசம். இது விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் சேருவது கூடாத காரியம் என்று குறிப்பிடுகிறது. அதே போன்று இது விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்திலே எதையாகிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைப்பது அது வந்து தவறு என்று வேதாகமம் நாம் வந்து படிக்கிறோம். எனவே இது விசுவாசம்தான் வந்து ஒரு ஜெபத்திற்கு மிக ஒரு ஆணி ஒரு ஆணி வேறாக அமைகிறது. ஸோ அந்த அளவுக்கு அந்த ஒரு இது விசுவாசம் யோசுவாவிற்கு இருந்தது என்பதை நம்மால் வந்து இது புரிந்து கொள்ள முடிகிறது. இரண்டாவது முக்கியமான முக்கியத்துவம் என்ன, முக்கியத்துவம் மற்றும் அதிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன என்று பார்க்கும் பொழுது, ஆழமான விசுவாசத்தின் காரணமாக தேவனிடத்தில் அவர் ஆழமான ஒரு விசுவாசம் அவர் வைத்ததின் காரணமாக, ஒரு ஸ்திரமான விசுவாசம் வைத்ததின் காரணமாக அவர் வந்து தைரியமான ஒரு கோரிக்கையை தேவனிடத்தில் வைப்பதற்கு அது மிகவும் ஒரு மிகவும் ஒரு மிகவும் அது வந்து ஒரு உறுதுணையாக இருந்தது. ஏனென்றால் நான் ஏற்கனவே சொன்னது போல் நான் வந்து ஒரு தயங்கி தயங்கி நான் வந்து நான் வந்து தேவனிடத்தில் வந்து ஜெபம் செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய விசுவாசத்தினுடைய அந்த அளவு, அந்த தயக்கம் என்ன என்பது அது வந்து ஜெபத்திலே தெரிய வரும். ஆனால் இந்த இடத்துல அவர் வந்து தைரியமாகவும் ஒரு அசாதாரணமான ஒரு கோரிக்கையை வந்து இந்த அளவிற்கு அவர் வைக்கிறார் என்றால் அதற்கு வந்து மிக முக்கியமான காரணம் அவரிடத்தில் வைத்திருந்த விசுவாசம்தான் என்பது நமக்கு தெரிய வருகிறது. அதனால்தான் நீங்கள் வந்து பத்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் சென்று படிக்கும் பொழுது, இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்ட அந்நாளை ஒத்த நாள் அதற்கு முன்னும் இல்லை அதற்கு பின்னும் இல்லை என்று என்று வேதாகம் குறிப்பிடுகிறது. இப்போ இதற்கு முன்னே என்றால் இது மோசே பல இடங்களில் பல்வேறு விதமான அற்புதங்களை அதாவது அதாவது எகிப்து தேசத்திலே அவர் செய்திருக்கிறார். அப்பொழுது தேவனிடத்தில் ஜெபம் செய்துதான் வந்து எல்லா எல்லா அற்புதத்தையும் செய்தார். அவர் செய்த அற்புதம் தேவனிடத்தில் ஜெபம் செய்துதான் அந்த அற்புதத்தை செய்தார். மேலும் அதே போன்று அதற்கு பின்பாக வரும் பொழுது அநேக தீர்க்கதரிசிகள் மற்றும் இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்கள் எல்லாருமே வந்து தேவனிடத்தில் கேட்டுதான் வந்து பல நபர்களை வந்து உயிரோடு எழுப்பினார்கள். பல்வேறு விதமான அற்புத அடையாளங்களை செய்தார்கள். ஆனால் இந்த இடத்துல ஏன் வந்து வேதாகமம் கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்ட நாள் அதற்கு முன்னுமில்லை அதற்கு பின்னுமில்லை என்று ஏன் குறிப்பிடுகிறது என்றால், இந்த கோரிக்கை மற்றும் அந்த கேட்பவர், அதாவது இந்த இடத்துல தேவன் வந்து யோசுவாவை ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசியாகவோ அல்லது ஒரு தேவனுடைய மனிதனாகவோ அல்லது அல்லது தேவனுடைய குமாரனாகவோ பார்க்கவில்லை. யோசுவா வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதராகத்தான் அந்த இடத்துல இருந்தார். ஒரு சாதாரண ஒரு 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 போர் சேவகனாகவும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நபராகத்தான் அந்த இடத்துல இருந்தார். இந்த ஒரு கோரிக்கையை வைக்கிறார். அந்த கோரிக்கையும் வந்து ஒரு மிக அசாதாரணமான ஒரு கோரிக்கை. ஏனென்றால் நாம் நாம் ஏற்கனவே பார்த்தது போல் நான் இந்த கோரிக்கையை வந்து இந்த ஒரு சு பூமியானது நிற்க வேண்டும் என்றால் அதற்கு வந்து எந்த அளவிற்கு ஒரு ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு ஒரு சிக்கலான ஒரு மிக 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 பிரம்மாண்டமான ஒரு ஒரு அற்புதமாக இருந்திருக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியம். ஏனென்றால் இவர் இதற்கு முன்பாகவும் இதற்கு பின்பாகவும் செய்த நபர்களுடைய ஒரு ஒரு நோக்கம் என்னவாக இருந்தது என்றால், இயேசு கிறிஸ்துவே தேவனுடைய குமாரன் என்று இது விசுவாசிக்கும்படி இயேசு கிறிஸ்து அற்புதங்களை செய்தார். அது மூன்றாவது முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், இதிலிருந்து யோசுவா செய்த ஜெபத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், இந்த மனிதனின் அசைக்க முடியாத விசுவாசத்தின் மூலம் தேவன் கொடுத்த பதில் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் தேவன் வந்து இடத்துல வந்து அசைக்க முடியாத ஒரு விசுவாசம் இருந்தது என்றால் தேவன் வந்து எப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தையும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார் என்பதுதான் அது இதனுடைய பொருள். அதாவது மார்க் பன்னிரெண்டாம் அதிக பதினொன்றாம் அதிகாரம் அப்போ இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி சொல்லி தான் சொல்லபடியே சொன்னபடியே அது நடக்கும் என்று தன் தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்கிறார். சகலத்தையும் படைத்தவர் தேவன், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை அவர் வந்து யோசுவா வந்து சிறு வயது முதல் இது மோசே கூட இருந்து வரும் பொழுது அவர் சிறு வயது முதல் எல்லா விதமான அற்புதங்களையும் செய்ய அவர் செய்வதை பார்த்திருக்கிறார். அதே போன்று இது மோசேவோடு இருந்திருக்கிறார். அவ்வாறு மோசேவோடு இருந்ததன் காரணமாக அவருக்கு இந்த அளவிற்கு ஒரு ஆணித்தரமான அந்த இது விசுவாசம் வருவதற்கு அவ அவர் அவர் வந்து கடந்து வந்த பாதை வந்து மிக முக்கியமான ஒன்றாக அமைகிறது. அதேபோல் நமக்கு இது போன்று இது விசுவாசம் அசைக்க முடியாத விசுவாசம் அது வர வேண்டும் என்றால் இந்த காலகட்டங்களிலே நாம் வந்து தேவனுடைய வார்த்தைகளை, தேவனுடைய வசனத்தை, இது போன்ற காரியங்களை நாம் வந்து படிக்கும் பொழுது நமக்கு நாம் நாம் வந்து அந்த ஆணித்தரமான அந்த விசுவாசத்தை நாம் வந்து வளர்த்தி கொள்ள வேண்டும் என்பதை நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். நான்காவது என்ன முக்கியமான ஒரு இந்த இந்த யோசுவா ஜெபத்தினுடைய முக்கியத்துவம் மற்றும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தின் மீது இருக்கக்கூடிய தேவனுடைய அதிகாரம் தான் வந்து முக்கியமான ஒன்று. God's authority over the universe. அதாவது வந்து இந்த பிரபஞ்சத்தின் மீது தேவன் தேவன் வைத்திருக்கக்கூடிய அதிகாரம். அதாவது தேவன் தான் வந்து சகலத்தையும் உண்டாக்கியவர் தேவன். அப்போ சகலத்தையும் அவர் உண்டாக்கினார் என்றால் கண்டிப்பாக அதன் மேல் வந்து தேவனுக்கு தேவன் ஒருவருக்குத்தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. அதே போன்று அஞ்சாவது முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், இவருடைய ஜோசுவா ஜெபத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் என்னவென்றால், தேவனுடைய சிருஷ்டிப்பை இது நமக்கு உறுதி செய்கிறது. ஒருவன் வந்து கிறிஸ்தவனாக வேண்டுமென்றால் இரண்டு காரியங்கள் அவன் வந்து நம்ப வேண்டும். அந்த இரண்டு காரியங்களை ஒருவன் வந்து எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நம்பினால்தான் அவன் வந்து கிறிஸ்தவனாக இருக்க முடியும், கிறிஸ்தவனாக வாழ முடியும் என்று என்று குறிப்பிடுவார்கள். அந்த இரண்டு காரியங்கள் என்னவென்றால், தேவன் தான் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய சகலத்தையும் உண்டாக்கியவர் தேவன், எல்லாவற்றையும் உண்டாக்கி அதை வந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறவர் தேவன் என்பதை வந்து நம்ப வேண்டும். அதாவது ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்தை ஒரு நபர் நம்ப வேண்டும். அதே போன்று இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை ஒருவர் நம்ப வேண்டும். இந்த இரண்டு காரியங்களை ஒருவர் நம்பினால்தான் அவர் வந்து உண்மையான ஒரு கிறிஸ்தவனாக இருக்க முடியும். அப்படி தேவனுடைய சிருஷ்டிப்பை இது வந்து உறுதி செய்கிறது என்றால், ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் அன்னு சிருஷ்டித்தார் என்று ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நாம் படிக்கிறோம். அந்த ஒரு சிருஷ்டிப்பை செய்தவர் தேவன் என்பது இந்த ஒரு இந்த ஒரு இந்த ஒரு அற்புதத்திலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. ஆறாவதாக கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னவென்றால், அந்த ஒரு யுத்தத்தினுடைய முக்கியமான ஒரு இது முதன்மையான ஆயுதம் என்னவென்றால், ஆயுதம் வந்து ஜெபம் என்பதை நாம் வந்து கற்றுக்கொள்கிறோம். ஏனென்றால் அதே போல் தான் வந்து நான் அதே போல் தான் நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய அன்றாட வாழ்க்கையிலே நான் வந்து சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய போர், அதாவது வந்து யுத்தம், நம்ம நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய போர், வாழ்க்கை போர் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாளும் நாம் சந்தித்து சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஆவிக்குரிய காரியங்கள், நம்முடைய மனதில் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள், டெம்டேஷன்ஸ், சோதனைகள், அது இல்லாமல் நம்முடைய நம்முடைய மாமிசத்தின் இந்த மாமிசத்தில் வரக்கூடிய பல்வேறு விதமான நோய்கள், அதன் மூலமாக நாம் வந்து போராடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆவிக்குரிய காரியங்களில் நாம் வந்து வரக்கூடிய சோதனைகளை நாம் வந்து எதிர்த்து நாம் அனுதினமும் போராடி கொண்டிருக்கிறோம். இது போன்ற போராட்டங்களுக்கெல்லாம் இந்த போராட்டங்களிலிருந்து ஜெயிப்பதற்கு ஒரு இது முதன்மையான ஒன்று என்னவென்றால் ஜெபம் என்பதை கற்றுக்கொள்கிறோம். அதாவது யோசுவானுடைய யுத்தத்திலே அவர் ஜெயிப்பதற்கு எவ்வாறு ஜெபம் வந்து உண்மை ஒரு இது முதன்மையான ஒரு ஆயுதமாக ஆயுதமாக இருக்கிறதோ, அதே போன்று நம்முடைய வாழ்க்கை போராட்டத்திலே வரக்கூடிய எல்லா விதமான ஆவிக்குரிய யுத்தங்கள் மற்றும் மாமிசத்திற்குரிய போராட்டங்கள் எல்லாவற்றுக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் ஜெபம்தான் என்பதை நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒரு ஏழாவதாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய முக்கியமான ஒரு பாடம் என்னவென்றால், அதாவது எதிர்கால சந்ததியாராகிய நமக்கு இது ஒரு ஊக்கத்தை கொடுக்கிறது. It gives encouragement to future generations. நாம் வந்து விசுவாசமான ஒரு ஜெபத்தை தேவனிடத்தில் ஏறெடுக்கும் பொழுது அவர் வந்து எந்த அளவிற்கும் செய்வதற்கு அவர் வந்து தயாராக இருக்கிறார் என்பதை இந்த ஒரு ஜெபம் மற்றும் நிகழ்வானது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. காரணம் என்னவென்றால், ஒரு சாதாரண ஒரு மனிதன் செய்யக்கூடிய ஜெபத்திலே தேவன் வந்து இந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்து அவர் வந்து இது முடிக்கிறார் என்றால், நாம் நாமும் செய்ய நாமும் யோசுவாவை போல நாம் வந்து ஆணித்தரமான ஒரு விசுவாசத்தை வளர்த்து கொண்டு நாம் தேவனிடத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கும் பொழுது நமக்கும் அதே போன்ற ஒரு அற்புதங்கள் நம் நாம் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுவதற்கு நடைபெறும் என்பதில் எந்த விதமான எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதை நாம் வந்து கற்றுக்கொள்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஊக்கத்தை தரக்கூடிய ஒன்று தான் வந்து இந்த ஒரு யோசுவாவின் ஜெபம் மற்றும் அந்த அதன் மூலம் ஏற்பட்ட அதன் மூலம் தேவன் கொடுத்த பதில். இது போன்ற ப இது போன்ற வசனங்களிலே படித்து இதை நாம் உட்கார்ந்து ஆராய்ந்து அறியும் பொழுது நமக்கு இதில் இருக்கக்கூடிய ஒரு நுணுக்கமான காரியங்கள், அறிவியல் விஷயங்கள் நமக்கு இது புரிய வரும். ஆராய்ந்து அறிந்து அதில் இருக்கக்கூடிய நுணுக்கத்தை நாம் வந்து தெரிந்து கொண்டு நாம் இந்த வசனப்பகுதிகளை படிக்கும் பொழுது நமக்கு தெரியும் இந்த ஒரு அற்புதமானது எந்த அளவிற்கு ஒரு முக்கியமான அற்புதத்தை தேவன் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன் செய்த ஜெபத்தின் அது மூ அது மூலமாக அவர் வந்து செவி கொடுத்திருக்கிறார் என்பதை கேட்கும் பொழுது கண்டிப்பாக அதே தேவன் வந்து நமக்கு செவி கொடுப்பார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதை க கற்றுக்கொள்கிறோம். அந்த ஊக்கத்தை நமக்கு தருவது யோசுவாவினுடைய ஜெபம். எனவே நாம் வந்து இந்த ஒரு இந்த ஒரு காணொலியிலே நாம் நாம் நான் வந்து பார்த்த யோசுவாவின் ஜெபம் என்று சொல்லக்கூடிய இந்த யோசுவாவின் ஜெபத்திலே தேவன் எப்படி அவர் அவர் வந்து பதில் கொடுத்தார், இதற்கு முன்பும் இருந்ததில்லை, அதற்கு பின்பும் இருக்க போவதில்லை என்று சொல்லும் அளவிற்கு யோசுவாவினுடைய ஒரு சாதாரண மனிதனான யோசுவாவிற்கு தேவன் செவி கொடுத்து செவி கொடுத்தார் என்கின்ற இந்த ஒரு குறிப்பானது வேதாகமத்திலே குறிப்பிடுவதற்கு காரணம், நமக்கு யோசுவாவுக்கு இருந்த அந்த விசுவாசமானது நமக்கும் இருக்க வேண்டும் என்பது என்கின்ற அந்த ஒரே நோக்கத்தினால்தான் ஆவியானவர் இந்த ஒரு நிகழ்வை இந்த வேதாகமத்திலே வைத்திருக்கிறார். உங்களை தேவன் தாமே இந்த ஒரு வசன இன்றைக்கு நாம் தியானித்த இந்த வசன பகுதிகளை வைத்து பேர் பேராக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.